ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களில் இவ்வாறு வாசிக்கிறோம். உங்களில் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா என்று ஆண்டவர் கேட்கிறதை வாசிக்கிறோம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் தன் குழந்தை அல்லது தன் பிள்ளைகள் என்பது விலை மதிக்க முடியாததாகும். அவன் தன் பிள்ளைகளை பாதுகாக்க எல்லாவித பாதுகாப்பிற்கான ஏற்பாடுகளையும் செய்கிறான். ஒவ்வொரு தேவைகளையும் பூர்த்தி செய்கிறான். அவன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக பிள்ளைகளை பயிற்றுவிக்கிறான். எல்லா விதமான நன்மைகளையும் அவர்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக சகல உதவிகளையும் செய்கிறான். இதை நினைவில் கொண்டுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களில் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற மகனுக்கு கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா என்று கேட்கிறார். அவ்வாறே நமது பிதாவாகிய தேவனும் ஒவ்வொரு மனுஷர் மேலும் கவலையுள்ளவராக இருக்கிறார். இந்த எல்லா விஷயங்களிலும் மனிதனுக்கு மிக மிக முக்கியமாக அவசியமான ஒரு விஷயம் அவனுடைய பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பாகும். ஏனென்றில் மனிதன் பாவத்தின் தண்டனையாக தேவனால் நியமிக்கப்பட்ட நரக தண்டனையை நோக்கி போய்கொண்டிருக்கிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் மனிதனாக வெளிப்பட்டு ஒவ்வொரு மனுஷனுடைய பாவ தண்டனையையும் தன்மேலே ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே அதை சகித்து முடித்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவருடைய சிந்தப்பட்ட இரத்தம் மனிதனின் பாவத்தை நீக்கி அவனை சுத்திகரிக்க வல்லமையுள்ளதாய் இருக்கிறது. யாரெல்லாம் அவருடைய பலிமரணத்தில் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் பெற்றுக்கொள்கிறார்கள். தேவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் பாவ மன்னிப்பை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் அருளுவதற்காக ஆயத்தமாய் உள்ளார். நீங்கள் இன்று தேவனிடம் என்ன கேட்க விரும்புகிறீர்கள்? அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பானோ என்றவர் நீங்கள் பாவ மன்னிப்பை கேட்டால் அருளாதிருப்பாரோ? தேவன் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.